அனைவருக்கும் வணக்கம். நான் உங்கள் காவியவர்ஷினி. SKV VIDHYAASHRAM மேல்நிலைப் பள்ளியில் பத்தாம் வகுப்பு பயின்று வருகின்றேன். புது வருடம் என்றாலே மனதில் குதூகலமும் சந்தோஷமும் நிகழும் நாளாக கணிக்கப்படுகிறது. அத்துடன் கடந்த கால இன்னல்கள் அனைத்தும் நீங்கி பிறக்கின்ற வருடம் சிறப்பாக அமைய வேண்டும் என்ற திறனை நமக்கு வழங்குவதும் இப்புது வருடம். ஒரு தமிழ் புத்தாண்டு என்பது வானியல் ரீதியாகவும் அறிவியல் ரீதியாகவும் அளவிடப்பட்ட காலத்தை கொண்ட காலப்பகுதியாகும். நம் முன்னோர்கள் சூரியனை வைத்து காலத்தை கணக்கிடும் முறையை செய்தார்கள். அதை திருக்கணிதம் என்றும் கூறினார்கள். அதாவது மனித இனம் தோன்றுவதற்கு பதினெட்டு லட்ச வருடங்களுக்கு முன்னால் உள்ள காலக்கணக்குகளுக்கு கூட விடையளிக்கிறது இத்திருக்கணிதம். கோலாகலமாக கொண்டாடப்படும் கோயில் விழாக்கள் அனைத்தும் வசந்த காலத்திலே கொண்டாடப்படுகின்றன. ஒரு ஆண்டின் தொடக்கத்தில் வசந்த காலம் வந்தால் அந்த ஆண்டு முழுவதும் மக்கள் மனதில் மகிழ்ச்சி தங்கும் என்று உணர்ச்சி பூர்வமாக முடிவெடுத்து சித்திரை மாதத்தை ஆண்டின் தொடக்க மாதமாக வைத்தனர் நம் முன்னோர்கள். பூமி சூரியனை சுற்றி வரும் நீள்வட்ட பாதையை பன்னெண்டாக பிரித்தனர் நம் முன்னோர்கள். எத்தனை அறிவுபூர்வமான சிந்தனை பாருங்கள். தொன்மையான நூலான தொல்காப்பியமும் புறநானூறும் சித்திரை மாதத்தை ஆண்டின் தொடக்க மாதமாக வர்ணிக்கிறது. நம் முன்னோர் காட்டிய வழி முற்றிலும் நன்மை தருவன. சித்திரையின் முதல் நாளை இறைவனை வணங்கி சீர்பெறுவோம், சிறப்பெறுவோம். அனைவருக்கும் தமிழ் புத்தாண்டு நல்வாழ்த்துக்கள். நன்றி.